Hey guys, welcome to the episode 2. Actually இந்த எபிசோடில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, village breeder and iron farm வந்து கட்டி முடிக்க போகிறோம். இப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டு வந்திருக்கேன்னா, இப்போ தான் வந்து நான் வந்து கீழே போய் லாவா பக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்து லாவாலாம் எடுத்துகிட்டு வந்தேன். Because of lava farm make பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் கீழேருந்து போயிட்டு வரப்போ இந்த ரெண்டு ஸ்கெல்டன் வந்து என்ன ரேகிங் பண்ணிருந்துச்சு. அந்த ஸ்கெல்டனை போட்டு தள்ளிட்டு இப்போ மறுபடியும் மேலே போகிறேன். மேலே போயிட்டு என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, இன்றைக்கி வந்து இந்த எபிசோடில் வந்து ரெண்டுத்தையும் நம்ம கவர் பண்ணணும். ஸோ கீழே போயிட்டு வந்ததில் வந்து நமக்கு டைமண்ட் லாவா பக்கெட் எல்லாமே வந்துச்சு. அப்படி நம்ம கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் சார்ட் பண்ணிட்டு நம்ம லாவா ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அது மேலேயும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து இங்கே வந்து லாவாலாம் வந்து செட் பண்ணிருவேன். செட் பண்ணிட்டேன். ஸோ எப்படி இருக்குன்ட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணலாம். இந்த கேரட்லாம் நமக்கு வந்து இனிஷியலாக வந்து நிறையவே தேவைப்படும். ஸோ வந்து எதுக்காகனா வந்து வில்லேஜஸ் வந்து ப்ரீட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த கேரட்லாம் வந்து கொஞ்சம் ஃபார்ம் இங்கேயும் வந்து ஆட் பண்ணிட்டு அப்படியே அந்த சைடு எங்கே நம்ம ப்ரீடர் கட்ட போகிறோமோ அங்கேயும் வந்து ஆட் பண்ணுறேன். அங்கே ஆட் பண்ணிட்ட பிறகு தான் நமக்கு வந்து மெயினான டாஸ்க்கே அதுக்கப்புறம் தான் அமையும். ஏன் தெரியுமா? அந்த ப்ரீடர் வந்து ஒர்க் பண்ணணும். அந்த ப்ரீடர் வீடியோஸ்லாம் வந்து நான் பல வருஷங்கள் முன்னாடி பார்த்தது, நானே வந்து பண்ணேன். அது கரெக்டாக வேலை செய்தா இல்லையாங்கிறது கூட தெரில. ஸோ வந்து இந்த வீடியோவில் போக போக நீங்கள் உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அந்த அயன் ஃபார்ம் வந்து ஒர்க் ஆகும். ஏன்னா அயன் ஃபார்ம் வந்து நல்லா என்ன இருக்குது, எப்படி பண்ணணுன்ட்டு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ வந்து மேக்ஸிமம் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். இப்போ தான் வந்து நான் வந்து வில்லேஜ் ப்ரீடர் எங்கே கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே தான் வந்து வில்லேஜும் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ வந்து வில்லேஜர்ஸை வந்து நம்ம டக்கு டக்குன்னு இழுத்து விடலாம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து பக்கத்துலேயே போட்டுருவோம்னு சொல்லிட்டு போட்டேன். போட்டு அப்படிங்கிற கேரட்லாம் பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டோனை வந்து கொஞ்சம் மைன் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து என்கிட்ட வந்து ஸ்டோன் சுத்தமாக இல்லை. ஸோ ஸ்டோன்லாம் மைன் பண்ணிவிட்டு அப்படி இந்த வில்லேஜ் ப்ரீடர் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுதான் நம்மளோட டாஸ்க்கை பற்றி. அப்படியே நம்ம வந்து பொறுமையாக அப்படியே கேரட்ஸ்லாம் நம்ம வந்து அப்படியே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணலான்ட்டு பார்ப்போம். இப்போதைக்கு மெயின் டாஸ்க் என்னென்னா, வில்லேஜ் ப்ரீடர் இருந்தால் தான் நம்மளால் வந்து என்சாண்டிங்லாம் வந்து சீக்கிரம் முடிக்க முடியும். ஸோ நிறைய வில்லேஜ் தேவைப்படும். நம்ம ட்ரேடிங் ஹால்லாம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த ட்ரேடிங் ஹால்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே வந்து கொஞ்சம் டைம் பயங்கரமாக இழுத்துட்டு போவோம். அதுக்குள்ளே இந்த மழை வேறு வந்து லைட்டாக டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அதுக்கப்புறம் வந்து ஸ்டோன் கட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து கோபிள் ஸ்டோனை வந்து இது பண்ணிட்டுருக்கோம். ஸ்மெல் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம இது மாற்றி வைக்கலான்ட்டு இருக்கோம். அந்த இது ஸ்டோன் பிரிக்ஸாக வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டோன் பிரிக்ஸை தான் வந்து நம்ம வந்து வில்லேஜ் பில்டர் வந்து யூஸ் பண்ணலான்ட்டு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த இதெல்லாம் வந்து பார்டர் மட்டும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னும் நம்ம ஸ்டோன்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த ஸ்டோனை வேறு நான் கீழே போய் மைன் பண்ணிட்டு வருவேன். அந்த இதெல்லாம் நான் மேக்ஸிமம் இந்த வீடியோவில் கவர் ஆகாது. ஸோ அந்த ஸ்டோன்லாம் மைன் பண்ணிட்டு வந்துட்டு தான் நான் வந்து அதுக்கப்புறம் இந்த இதை ஃபுல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். இதுக்கப்புறம் தான் வந்து மெயினான டாஸ்க்கே வந்து அயன் ஃபார்ம் கட்டுறதுக்கு கொஞ்சம் ஹாப்பர்லாம் உருவாக்கணும். ஹாப்பர் எப்படி க்ரியேட் பண்ணுங்கிறதெல்லாம் நம்ம மறந்து போச்சு. வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சுட்ருக்கப்போ தான் சரி அப்படியே போயிட்டு இதிலே சர்ச் பண்ணி பார்த்துருவோமேன்ட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம கிராஃப்டிங் டேபிளில் தான் வேறு எங்கே கிராஃப்டிங் டேபிள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மைனுக்கு போவேன். மைனுக்கு போயிட்டு வந்து தான் அடுத்த வேலையே ஸ்டார்ட் ஆகும். என்ன பண்ணுறது கைஸ், நம்ம வந்து இதெல்லாம் பண்ணால் தான் வந்து இயர்லி ஸ்டேஜஸ் வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் இந்த வாட்டி வந்து என்ன டேயில் இருப்பேன்னா ஒரு டே 8 or 10 இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து இவ்வளோ அயன் ஃபார்மும் கெட்டியாச்சு அண்ட் வில்லேஜ் பிரீடும் கெட்டுறதுங்கிறது கொஞ்சம் பெரிய விஷயம் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே என்ன பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, இப்போ வந்து நம்ம வந்து சுகர் கேன் ஃபார்ம் தான் நம்ம வந்து செட் பண்ணுறோம். என்னென்னா இந்த சுகர் கேன் ஃபார்ம்லாம் வந்து ஸ்டார்டிங்கே வந்து செட் பண்ணிடணும். அது வந்து நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன். கொஞ்சம் லேட்டாக பண்ணதுனால ப்ராக்ரஷனில் வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகிடும். ஏன்னா வந்து நம்ம இதுக்கப்புறம் வந்து என்சாண்டிங் டேபிள்லாம் செட் பண்ணுறப்ப லெதரும் தேவை, ப்ளஸ் வந்து சுகர் கேனும் தேவை. ஸோ வந்து நான் வந்து ரெண்டு தப்பு என்ன பண்ணியிருக்கேன்னா, சுகர் கேன் ஃபார்மும் செட் பண்ணல, கவ் ஃபார்மும் செட் பண்ணல. ஸோ கவ் ஃபார்மும் அதுக்கப்புறம் செட் பண்ணணும். பட் வந்து இந்த எபிசோட் வந்து கவ் ஃபார்ம் செட் பண்ணுறதுலாம் இருக்காது. இப்போதைக்கு நான் சுகர் கேன் மட்டும் தான் வந்து முடிச்சிருக்கேன். சுகர் கேன் ஃபார்ம் வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து வில்லேஜ் பீடர் வந்து பாதியிலே விட்டு வச்சிருந்தோம்ல, ஸ்டோன் இல்லாதனால. ஸோ ஸ்டோன் பிரிக்ஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அதை கெட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போது வந்து இதை கெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணணும்னா அயன் ஃபார்ம் வந்து கெட்டதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அயன் ஃபார்ம் வந்து கெட்டதுக்கு அப்புறம் வில்லேஜ் ட்ரேடிங் ஹால். இந்த ட்ரேடிங் ஹாலை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் இந்த ட்ரேடிங் ஹால் முடிக்கிற கேப்லேயே வந்து நம்ம வந்து எக்ஸ்பி ஃபார்மும் கெட்ட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டார்டர் பேஸ் ஏதாவது தேவைப்படும். ஸோ வந்து ஸ்டார்டர் பேஸ் என்ன க்ரியேட் பண்ணலாங்கிறது தான் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஸ்டார்டர் பேஸ்க்கு எப்படி கொஞ்சம் யூடியூப்லாம் பார்த்து எனக்கு பண்ணணுங்கிற அந்த ஐடியா இல்லை, என் இஷ்டம் போல் தான் நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். பட் what to say, அது எப்படி வரும்லாம் தெரில. லைக் என்ன சொல்கிறது, நம்ம இஷ்டம் போல் நம்ம மைண்டில் என்ன வருதோ அதை வச்சு மட்டும் தான் நான் கெட்டலான்ட்டு இருக்கேன். நான் வந்து யூடியூப்பை பார்த்தோ இல்லை லைட் மேட்டிக்காக பார்த்தோ பண்ணலாங்கிற ஐடியாவே இல்லை எனக்கு. ஏன்னா அதெல்லாம் வந்து இது பண்ணி அதில் வச்சு க்ரியேட் பண்ணால் அதில் என்ன ஒரு இது இருக்குது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நம்ம மைண்டுக்கு என்ன வருதோ அதை வச்சு இது பண்ணலாம். இங்கே வந்து ஒரு க்ரீப்பரை வந்து நம்ம இப்போ கொல்ல போகிறோம். அந்த க்ரீப்பர் வந்து நைஸாக பின்னாடி ஸ்னீக் பண்ணிக்கினே வரான், வந்து எல்லாத்தையும் டொமாலிஷ் பண்ணுறதுக்கு. ஸோ இனிஷியலாக வந்து எல்லா க்ரீப்பரையும் பார்த்தா அடிச்சுன்னு தான் இருப்பேன். ஏன்னா வந்து கன் பவுடர் வேணும் நமக்கு. ஃப்யூச்சரில் ராக்கெட்ஸ் வச்சு நம்ம பறக்கணும் அல்லவா. எக்ஸ்பி ஃபார்ம் க்ரியேட் பண்ணுற நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது. அண்ட் இப்போ வந்து நான் வந்து வில்லேஜரோட பெட்டை மட்டும் தூக்குறதுக்கு நான் பிளான் பண்ணேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பெட் வந்து அந்த பக்கம் போயிடுச்சு உள்ள. ஸோ அதை எடுக்கலான்ட்டு பார்த்தா இந்த வில்லேஜர் வந்து இங்கேயே நிற்கிறான். இந்த வுட்டை உடச்சா அவன் ஓடிடுவான். சரி, அவன் அங்கே பக்கம் போயிட்டான்னு சொல்லிட்டு உடச்சா அந்த கேப்பை பூந்துருவாங்க. நான் மறுபடியும் அதை செட் பண்ணுறதுக்குள்ளே அதுதான் வந்துட்டான் வெளில. இப்போ வந்து எதுவுமே பண்ண முடியாது. இப்போ வந்து தலைவன் வந்து என்ன பண்ணுவான்னா, டேரெக்டாக வந்து நான் எங்கே வில்லேஜ் ப்ரீடர் கெட்டியிருக்கணும் அந்த பக்கம் போயிட்டு கம்போஸ்டில் வந்து ஜாப் எடுத்துப்பான். எடுத்துகிட்டு அவன் இதில் நான் எக்ஸ்பெக்டே பண்ணாத விஷயம் என்னென்னா வந்து அவனே வந்து ப்ரீடரில் போய் மாட்டணுன்ட்டு அவனே வந்து தலையெழுத்தில் எழுதியிருக்க போல் அவனே வந்து உள்ளே ஓடிட்டான். ஸோ வந்து எனக்கு வந்து லைக் என்ன சொல்கிறது, ஒரு பெரிய டாஸ்க் வந்து மிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நைட் டைம் ஆகிட்டுருக்குங்கிறனால
வீட்டு பக்கத்துல இங்கே வந்து இங்கே ஒரு குட்டி சாத்தனை பிடிச்சி வச்சுருக்கோம். Because அடுத்து நடக்க போகிற சம்பவத்துக்கு அவனுங்க தான் தேவை. அவனுக்கு இப்போதைக்கு இதில் ஜம்ப் பண்ணி வர முடியாது அவனுங்களான்னு நினைக்கிறேன். வந்தாங்கன்னா தலைவலி தான். அதுக்கு வேணால் நம்ம எதாவது போட்டு வச்சுருவோமா? சரி பார்ப்போம், எப்படியும் அதில் பூந்து வந்துடுவாங்க. இந்த இடத்த கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது. ஏன்னா அடுத்த கெட்ட போகிறது வந்து இது அயன் ஃபார்ம். அயன் ஃபார்ம் எங்கே கட்டலாங்கிறது தான் இப்போது பெரிய எங்கே கட்டலாம், எங்கே கட்டலாம், எங்கே கட்டலாம். இந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருக்கும், அங்கே தான் கட்டணும். அண்ட் எங்கெங்கே இது இருக்குன்னு தெரில, இந்த மாதிரி பொந்துங்க எங்கெங்கே இருக்குன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் ஃபுல்லாகவே பொந்து பொந்தாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வேறு எங்கே கட்டுறதுன்ட்டு பார்த்தாக்க ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து நம்ம எது கட்டிடலாம். அது என்னது, இந்த சென்டராக வந்து எக்ஸ்பி ஃபார்ம் கட்டிடலாம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இந்த வீடியோவில் வந்து இப்போதைக்கு இது மட்டும்தான் மோஸ்ட் ப்ராபப்ளி. ஸோ இந்த இடத்த ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ப்ரீடரும் கட்டிட்டோம். ப்ரீடரும் ஒர்க் ஆகுது. குட்டி சாத்தான் வந்து விட்டான். அண்ட் அயன் கோலமும் ஸ்பானாக ஆரம்பித்து விட்டான். எவ்வளோ வந்துருக்கு நமக்கு அயனு? 8 வந்துருக்கு. இது அல்லவா ப்ராக்ரஸ். ஓகே, ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்தையும் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நமக்கு வந்து என்னென்னா ஒரு ஸ்டார்டர் பேஸ் வந்து நம்ம கட்டணும். அது அடுத்த எபிசோடில் பார்த்துப்போம். அண்ட் இந்த இடத்துலலாம் கொஞ்சம் டெராஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளே மேக்ஸிமம் இந்த வில்லேஜ் பீடர் இருக்குல்ல, இதுக்கு மேலே அப்படியே வந்து இந்த சைடு வந்து ஒரு லைன் போகும், கொஞ்சம் அந்த இடத்துல தான் போகும். அதாவது வில்லேஜ் ட்ரேடிங் ஹால் மாதிரி சின்னதாக. அதெல்லாம் வந்து எதுவுமே யூடியூப் டுட்டோரியல்லாம் பார்த்துலாம் இது பண்ணல, சும்மா ட்ரை பண்ணி நம்மளே வந்து இதாக க்ரியேட் பண்ணி விடுவோம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த எபிசோடில் இவ்வளோ தான் ப்ராக்ரஸ்ஸு. நம்ம எவ்வளோ ப்ராக்ரஸ் பண்ணியிருக்கோம்னா அந்த எபிசோடில் 36 டைமண்ட் இருக்குது, 2 டைமண்ட் டூல்ஸ் இருக்குது, ப்ளஸ் ஸ்டோன் இவ்வளோ தான் இருக்குது. எஃபிஷியன்சி 5 ஒன்று இருக்குது, என்சான்மெண்ட் புக்கு. ஸோ இப்போதைக்கு இதோட முடித்துக்கொள்வோம். இதுக்கப்புறம் அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். பாய், டேக் கேர் கைஸ். மறக்காமல் லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாய்.